ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பிறந்த நாள் எனக்கு அப்படிங்கிறனால எங்கள் வீட்டில் சர்ப்ரைஸாக ஒரு பிளேஸ்க்கு வந்து எங்கள் வீட்டில் எங்கள் பொண்ணு, எங்கள் பையன், அவங்க அப்பா எல்லாருமே கூட்டிகிட்டு போக ஆரம்பித்தாங்க. அது என்ன பிளேஸு அப்படிங்கிறது கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்குங்க. தென்னந்தோப்பு நிறைந்த ஒரு பிளேஸுங்க, அருமையான பிளேஸு. தென்னந்தோப்புனாலே ஞாபகம் வர்றது என்ன ஊருன்னு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். வாங்க என் கூட பயணம் பண்ணி அந்த என்ன வாட்டர் ஃபால்ஸு கூட்டிகிட்டு போகிறாங்க, அதே மாதிரி என்ன கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய பயணம் பண்ணி என்ன பிளேஸுன்னு பார்க்கலாங்க. போகிறப்பவே அப்படியே தென்னந்தோப்புங்க, ரெண்டு பக்கமே தென்னந்தோப்பு, பச்சை பசேலுன்னு அவ்வளோ கண்ணு குளிர்ச்சியாக சூப்பராக இருந்ததுங்க. இது வந்து கிளைமேட்டு நல்ல ஒரு வெயில் இல்லாமல் அந்த மழை வர்ற கிளைமேட் மாதிரி இருந்தது. இப்போ பார்க்குற அந்த பிளேஸை கண்டுபிடிச்சிருப்பீங்க கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க. இது என்ன டேம் அப்படின்னு சொல்லிட்டு பெயிண்டிங் பண்ணி சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களுக்கு. நிறைய பேர் வந்துட்டு போயிருப்பீங்க. ஆமாங்க, நம்ம போகிறது வந்து திருமூர்த்தி ஃபால்ஸுக்கு தான் வந்து வர்றோம், போயிட்டுருக்கோம். திருமூர்த்தி ஃபால்ஸ் வந்து உடுமலைப்பேட்டை, திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஒரு அருமையான ஒரு சுற்றுலா தலங்க. கண்டிப்பாக லைஃப்பில் ஒரு முறையாவது இந்த சுற்றுலா தலத்துக்கு வந்தீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக மனசுக்கு நிறைவாக நம்ம வாட்டர் ஃபால்ஸில் குளிச்சுட்டு சிவனை தரிசனம் பண்ணிட்டு வரலாங்க. குழந்தை குட்டியெல்லாம் கூட்டிகிட்டு லீவு நாளில் ஒரு நாளில் நம்ம வந்துட்டு போகக்கூடிய ஒரு பிளேஸாக தான் இருக்குது கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களுக்கு. பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே பக்கங்க. அவங்க குயிக்காக வந்து நினச்சா வந்து அவங்க வந்துட்டு போயிடலாம். இது பார்த்திங்கன்னா திருமூர்த்தி ஃபால்ஸோட அந்த டேமுங்க முன்னாடியே இருக்குது. அந்த டேம் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி சண்டேங்கிறனால கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் இருந்தது. நம்ம வெஹிக்கிள் எல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் கோயில் வழியாக தான் போய் நம்ம வாட்டர் ஃபால்ஸுக்கு போகணும். அந்த வழியாக வரும்போது பார்த்திங்கன்னா எதுக்கால பால் குடமெல்லாம் எடுத்துட்டு நிறைய பேர் ஆடிட்டு வந்துட்டு இருந்தாங்க. சாமி ஆடிட்டு பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருந்ததுங்க. பிறந்த நாள் அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பார்வை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது, மனசுக்கு திருப்தியாக இருந்ததுங்க. நிறைய பேர் வந்து லேடிஸ் எல்லாம் பால் குடம் எடுத்துட்டு அந்த வழியாக போயிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு சண்டேங்கிறனால கூட்டம் கொஞ்சம் ஓரளவுக்கு இருந்தாங்க. ரொம்ப ரஷ் இல்லைங்க, ஓரளவுக்கு இருந்தாங்க. லீவு நாளுனாலே கொஞ்சம் கூட்டம் இருக்கத்தானுங்க செய்யும். அந்த மாதிரி பால் குடம் எடுத்தெல்லாம் ஆடிட்டு போகிறத பார்த்து மனசுக்கு நிறைவாக இருந்ததுங்க. நம்ம போய் ஃபஸ்ட்டு வாட்டர் ஃபால்ஸில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சிவனை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வாட்டர் ஃபால்ஸ்க்கு நேராக நம்ம போக ஆரம்பிச்சிட்டோம். இந்த கோயில் வழியாக போய் தாங்க நம்ம வந்து வாட்டர் ஃபால்ஸுக்கு இருக்கிற இடத்துக்கு போகணும்.
நான் வந்து சின்ன வயசில் வந்ததோடு சரிங்க. ஒரு 4th 5th படிக்கும்போது வந்திருக்கேன். ஆனால் ஞாபகம் இல்லை. இப்போ வந்து அது எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் எனக்கு ஞாபகம் இல்லை. இந்த சான்ஸ் வந்து இப்போ தான் கிடச்சிதுங்க. இந்த பிளேஸ்க்கு வர்றதுக்கு இப்போ தான் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அது என் பொண்ணு என் பையனால் தாங்க. கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னதுனால நம்ம கிளம்பி வந்தாச்சுங்க. அவங்க சர்ப்ரைஸாக கூட்டிகிட்டு வந்துட்டு பாதி தூரத்தில் இருந்து தாங்க வந்து சொன்னாங்க. It's okay, ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ வந்து திருமூர்த்தி ஃபால்ஸுக்கு நம்ம போக ஆரம்பிச்சாச்சுங்க. போகிற வழி பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தான் அப்படின்னு நினச்சேங்க. நடக்க நடக்க பழனி மலை ஏறின மாதிரி போயிட்டே இருந்ததுங்க. கரடு முரடாக அந்த பாறைகள், பசுமையான மரங்கள், செடிகள் எல்லாம் அப்படியே பார்த்துட்டு நடக்கும்போது அந்த சலுப்பே தெரியலைங்க. ஏன்னா வயசானவங்க, குழந்தைங்க நிறைய பேர் வந்து நடந்து போயிட்டுருக்காங்க. எந்த ஒரு கஷ்டம் இல்லாமல் நடந்து போயிட்டுருக்காங்க. ரெண்டு பக்கமே சேஃப்டியாக பார்த்தீங்கன்னா அந்த கம்பி இதெல்லாமே வச்சு நல்லாவே பாதுகாப்பு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு உள்ளே நுழையிறப்பவே டிக்கெட் வாங்குறப்போ குரங்குகள் ஜாஸ்தியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் அந்த உங்களோட உடைமைகளை பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி தான் அனுப்புகிறாங்க. குழந்தைகளையும் பத்திரமா நீங்கள் சேஃபாக கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா வந்து மலை ஏற ஏற கொஞ்சம் அந்த பாதை குறுகலான பாதையாக தான் இருக்குதுங்க. ஸ்டெப்பும் கூட பெருசாக கிடையாது, சின்னதாக தான் இருக்குது. கொஞ்சம் தடி குழுந்தாலுமே டீலாக்குள்ளே தான் உழுகணும், அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் பார்த்து சேஃபாக வந்து குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு நடக்க ஆரம்பித்தாங்க. ரொம்ப வந்து கஷ்டமாக இல்லைங்க. ஓரளவுக்கு ஒரு half an hour distance, half an hour வந்து நடந்து போயிருப்போம். நடக்க நடக்க அப்படியே நடந்து போகிற மாதிரியே தான் இருந்தது. வாட்டர் ஃபால்ஸ் வந்துருச்சா வந்துருச்சா அப்படின்னு கேட்டுகிட்டே நடந்து போயிட்டுருந்தோம். போகிற வழியிலேயே இந்த சீனரிஸ் எல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு நிறைவாக ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இப்போ வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்தில் வந்துருச்சுங்க. பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கவே. நிறைய மக்கள் எல்லாம் குளிச்சிட்டு இருந்தாங்க அந்த இடத்துல. அது பார்த்தீங்கன்னா தண்ணி குறைவாக வர்றனால கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது தண்ணி. மற்ற நேரம் பார்த்தீங்கன்னா மழையெல்லாம் நிறைய வரும்போது நிறைய இதில் போகும், வெள்ளம் மாதிரி போகும் அப்படின்னெல்லாம் சொல்லியிருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துட்டுருக்கு பாருங்கள். இது பஞ்சலிங்க அருவின்னு சொல்லுவாங்க. இதில் அவ்வளோ சூப்பரான ஒரு மூலிகை கலந்த ஒரு தண்ணிங்க. இது நிறைய பேரில் குளிச்சுட்டு இருந்தாங்க. நானும் என் பொண்ணும் குளிக்கலை. அவங்க அப்பாவும் என்னோடய பையனும் மட்டும் குளிக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேர் வந்து தூரமாகவே இருந்து இதை ரசிச்சுட்டு மட்டும் உட்காந்துட்டோம். சரி நம்ம கை கால் மட்டும் நம்ம கழுவிட்டு கிளம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் பொண்ணும் தனியாக நின்ட்டோம். அவங்க ரெண்டு பேரும் நல்லா அனுபவித்து குளிச்சுட்டு சூப்பராக வந்து இது இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் 2 பேரும் கால் உள்ளே விட்டுட்டு அந்த தண்ணி பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் வாட்டரில் இருக்கிற கூலிங் தண்ணி மாதிரி அவ்வளோ ஜில்லுன்னு இருந்ததுங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது. அது ஃபீல் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். சூப்பராக இருந்தது. தண்ணி பாருங்கள் எவ்வளோ ஃபோர்ஸாக போயிட்டுருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா இருந்தது. குழந்த குட்டி எல்லாமே வந்துட்டு அதில் இறங்கி விளையாடிட்டு இருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சேஃபாக தான் குழந்தைங்கள இதில் நடக்கூடணுங்க. ஏன்னா அந்த பாறை மேலே பார்த்தீங்கன்னா பாசி படிஞ்சு கொஞ்சம் பார்க்கறக்கு வழுக்கிவிட்டு விழுகிற மாதிரி தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கால் வச்சு தான் நடக்கணும். செப்பலோடெல்லாம் நடந்து நிறைய பேர் கீழே விழுந்துட்டாங்க. அதனால் செப்பலை கழட்டிட்டு பார்த்து காலை வச்சு ரொம்ப நிதானமாக தாங்க நம்ம இறங்க வேண்டியது இருக்குது. ஏன்னா பாறையில் வந்து நம்ம வழுக்கிவிட்டு விழுந்தோன்னா கண்டிப்பாக தலைக்கு அடிபட வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப சேஃபாக தான் குழந்தைங்களெல்லாம் பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. 2-3 குழந்தைங்க அந்த மாதிரி விழுந்துட்டாங்க வழுக்கி. நம்ம இந்த மாதிரி கால் மட்டும் அலசிட்டு ஃபேஸெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம சரி ரொம்ப நேரம் வந்து விளையாண்டாச்சு. சரி அதுக்கப்புறம் கிளம்பலாம், கோயிலுக்கு போகணும், லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மணி ஒரு 4:30 வாக்கில் ஆயிடுச்சு. கிளம்பி திரும்பி வர ஆரம்பிச்சிட்டோங்க. வரும்போது அந்த இயற்கையை ரசிச்சுட்டே ரெண்டு பக்கமுமே அப்படியே பேசிகிட்டே வர ஆரம்பித்தோம். வரும்போது சீக்கிரமாக வந்துட்டோம், எந்த சலுப்பும் தெரியலிங்க. போகும்போது கொஞ்சம் ஏறி ஏறி போகிறனால கொஞ்சம் மூச்சு வாங்குற மாதிரி இருந்தது. வரும்போது நல்லா இருந்தது. வரும்போது நம்ம மூதாதையர்கள் அதாங்க குரங்குகள் கூட்டம் நிறையா இருந்தது. வர்ற வழியிலேயே மறிச்சிட்டு உட்காந்துட்டு அவங்க குறும்புத்தனம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்களையெல்லாம் நம்ம பார்த்துட்டு ரசிச்சுட்டு வர ஆரம்பிச்சாச்சுங்க. இங்கே டிக்கெட் பார்த்தீங்கன்னா 5 ரூபா தான் வாங்குவாங்கன்னு சொன்னாங்க. பட் சண்டே எங்கனால என்னமோ தெரியல, ஒரு ஆளுக்கு 10 ரூபா வாங்கினாங்க. 4 பேருக்கு 40 ரூபா. இருந்தாலும் வந்து இது ரொம்ப கம்மியான சீப்பான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான். தாராளமாக வந்து குழந்தை குட்டிகள்லாம் கூப்பிட்டு வந்துட்டு ஃபேமிலியோடு வந்து ரசிக்கக்கூடிய ஒரு பிளேஸாக தான் இருக்குது. இது வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், தண்ணி எல்லாமே கொஞ்சம் அளவாக தான் போயிட்டுருக்குதுங்க. ஆனால் மனிதர்கள் கூடின கூட்டமே அந்த இடத்துல கலீஜாயிருங்கிற மாதிரி அப்படி தான் ஆயிடுதுங்க. குப்பை கூளம் அந்த மாதிரி தான் ஆயிடுது. மனிதர்கள் வந்து கொஞ்சம் இதை உணர்ந்து குப்பை போடாமல் இருந்தாலே ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த பிளேஸு. சிவன் கோயிலுக்கு வந்து நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு கூட்டம் ரொம்ப கம்மியாயிடுச்சுங்க. ஒரு 5 மணி வாக்கில் நம்ம சூப்பராக குரங்குகளை எல்லாம் ரசிச்சுட்டு சிவனை கும்பிட்டுட்டு மற்ற கோயிலையும் எல்லாம் கும்பிட்டுட்டு சேஃபாக வந்து நம்ம வர ஆரம்பிச்சாச்சுங்க. அந்த வியூ பாருங்கள், பாறைகள் எவ்வளோ பெரிய பாறையாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே வந்து சூப்பராக இருக்குதுங்க. மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்ததுங்க வந்து சாமி கும்பிடும்போது. குரங்குகள் கூட்டமும் நிறையாவே வந்து சுற்றிட்டே இருந்தது. ஆனால் யாரையும் ஒன்றும் பண்ணலைங்க. நம்ம எந்த தொந்தரவும் அதுக்கு கொடுக்கலின்னா அந்த அனிமல்ஸ் எல்லாம் நம்மளுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காது. அங்கே ஃபேமஸாக பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வயசு ஞாபகம் தான் வந்தது. எலந்த வடை தான் நிறைய விற்கிறாங்கங்க. எலந்த வடை நிறைய பேருக்கு அந்த 90s 80s கிட்ஸுக்கு தெரியும். எலந்த வடையும் நம்ம வாங்கியாச்சு சின்ன வயசு ஞாபகம் வந்ததுனால. நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. வர்ற வழியில் அந்த டேம் இருந்ததுங்க. டேமை வந்துட்டு நம்ம பார்த்து ரசிச்சுட்டு ரொம்ப நல்லா இருந்ததுங்க பார்க்கவே. அந்த காற்று அவ்வளோ சூப்பராக ரசிச்சுட்டு காற்று குளு குளுன்னு வந்துட்டு இருந்ததுங்க. அந்த டேம் அதெல்லாம் கொஞ்சம் வியூஸ் எல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம திரும்பி வர ஆரம்பிச்சிட்டோங்க. டேமில் தண்ணி ஓரளவுக்கு இருக்குது, நிறையவே இருக்குதுங்க. கண்டிப்பாக கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க இங்கே பக்கத்தில் வந்து இதை கண்டிப்பாக இந்த சுற்றுலா தலத்தை நீங்கள் விசிட் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். எங்களுக்கு பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து கரெக்டாக 1 மணி நேரம் தாங்க. உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சி சைடு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப பக்கத்துலேயே நினச்சா அவங்க போயிட்டு வந்துடலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது பிளேஸு. மற்ற ஊருக்காரங்களும் வந்துட்டு லீவு நாளில் நீங்கள் வந்துட்டு போனீங்க அப்படின்னா மனசுக்கு நிறைவாக இருக்கும். வாட்டர் ஃபால்ஸும் வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது. பார்த்துட்டு சிவனையும் அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு சந்தோஷமாக போகலாங்க. அதனால் இன்றைக்கி ஒரு நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக எங்களுக்கு வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. அது என்னோடய பிறந்தநாள் அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பிளேஸுக்கு வந்தது மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்குதுங்க. இந்த டேம் பாருங்கள் எவ்வளவு சூப்பராக கிளியராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம சரி மணி 5:30 வாக்கில் ஆயிடுச்சு, நம்ம வீட்டுக்கு ஒன்று கிளம்பி வந்துடலான்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பி வர ஆரம்பிச்சாச்சுங்க. இந்த வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you.